10 லட்சம் ரூபாய் மானியம் உச்சவரம்பு தமிழக அரசு புதிய உத்தரவு. குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு இயந்திர தளவாடங்கள் மதிப்பில் வழங்கப்படும் கூடுதல் முதலீட்டு மானிய உச்சவரம்பை 5 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் சிறு குறு நடுத்தர பிரிவில் புதிதாக தொழில் துவங்க பல்வேறு சுய வேலைவாய்ப்பு திட்டங்களை சிறு குறு நடுத்தர தொழில்துறையின் கீழ் செயல்படும் தொழில் வணிக ஆணையரகம் செயல்படுகிறது. இது மானியம் உட்பட பல்வேறு ஊக்குவிப்பு சலுகைகளை வழங்குகிறது. மத்திய அரசின் உத்யம் தளத்தில் தமிழகத்தில் இருந்து பதிவு செய்துள்ள 33.62 லட்சம் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களில் 33 லட்சம் குறு தொழில் நிறுவனங்கள் உள்ளன. தமிழகத்தில் எந்த பகுதியிலும் துவங்கப்படும் புதிய குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு இயந்திர தளவாடங்களின் மதிப்பில் 25% முதலீட்டு மானியமாக அதிகபட்சம் 25 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. இதனுடன் சேர்த்து கூடுதல் முதலீட்டு மானியம் வழங்கப்படுகிறது. அதன்படி தளவாடங்களின் மதிப்பில் கூடுதலாக 10% அதிகபட்சம் 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மின் கட்டணம் உயர்வு, சம்பள உயர்வு, மூலப்பொருள் விலை உயர்வு உள்ளிட்ட செலவுகளால் குறுந்தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே ஊக்குவிப்பு சலுகை வழங்குமாறு குறுந்தொழில் முனைவோர் அரசுக்கு கோரிக்கை விடுத்தன. இந்த கோரிக்கையை அடுத்து கூடுதல் முதலீடு மானிய உச்சவரம்பை 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கு தளவாடங்கள் வாங்கிய ரசீது உள்ளிட்ட விவரங்களை தொழில் வணிக ஆணையரக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யுமாறும் அதை பரிசீலித்து மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். கூடுதல் மானிய உச்சவரம்பை 10 லட்சம் ரூபாயாக உயர்த்திய தமிழக அரசு உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் கூடுதல் முதலீடு மானியம் வழங்கப்படுகிறது. அதன்படி தளவாடங்களின் மதிப்பில் கூடுதலாக 10% அதிகபட்சம், அதாவது 5 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். குறிப்பாக மின் கட்டணம் உயர்வு, சம்பள உயர்வு, மூலப்பொருள் விலை உயர்வு உள்ளிட்ட செலவுகளை குறுந்தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இவற்றை சமாளிக்கவும் ஊக்குவிப்பு தொகை சலுகையை வழங்குமாறு குறுந்தொழில் முனைவோர் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கூடுதல் முதலீடு மானிய உச்சவரம்பை 10 லட்சமாக உயர்த்த தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்த தளவாடங்கள் வாங்கிய ரசீது உள்ளிட்ட விவரங்களை தொழில் வணிக ஆணையரக இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். அந்த பரிசீலித்து மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.